வணக்கம் மகளே. ஆந்திரா மாநிலம் அனந்தபுரம் மாவட்டம் சதாசிவ காலனியை சேர்ந்தவர் தான் சுரேஷ் பாபு, வயது நாற்பத்தி மூணு. இவர் அதே பகுதியில் ஹோட்டல் ஒன்றை நடத்திட்டு வராரு. இவருடைய மனைவி தான் அனிதா. இவங்க அதே பகுதியில் இருக்கக்கூடிய வேற ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய பகுதியை சேர்ந்தவர் தான் ஆட்டோ டிரைவரான பாபுவலி. வேலைக்கு சென்ற அனிதாவுக்கு ஆட்டோ டிரைவரான பாபுவலியோட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் செல்போன் எண்களை பரிமாறிக்கொண்டு தினமும் பேசி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. அதன் பிறகு அனிதா வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு தன்னுடைய கள்ளக்காதலான பாபுவலியோட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆள் நடமாட்டம் இல்லாத மறைவான இடங்களுக்கு சென்று அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்தும் வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியின் நடத்தையின் மீது சுரேஷ் பாபுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. தன் மனைவி எப்போதுமே மணிக்கணக்காக செல்போனில் பேசுறது இதெல்லாமே வந்து நோட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவியை ரகசியமாக கண்காணிக்கும் போது தான் தன்னுடைய மனைவிக்கும் ஆட்டோ டிரைவரான பாபுலிக்கும் தவறான உறவு இருப்பதும் அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்பதையும் அறிஞ்சிருக்காரு. இதனால் ஆத்திரமடைந்த அவர் தன்னுடைய மனைவியையும் கண்டிச்சிருக்காரு. நீ நீ வேலைக்கே போகக்கூடாது, வீட்டிலே இருந்து வீட்டை மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி வேலைக்கு செல்வதையும் அவர் தடுத்து நிறுத்திருக்காரு. ஆனால் அனிதாவுக்கு தன்னுடைய கள்ளக்காதலனை பார்க்க முடியாமலும் அவருடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் இருக்க முடியல. இதனால் தன்னுடைய கணவன் வந்து ஹோட்டலுக்கு சென்ற பிறகு தன்னுடைய வீட்டுக்கே தன்னுடைய காதலான பாபோலியை வரவழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தம் மனைவியை தடுத்தும் கூட அவர் தன்னுடைய கள்ளக்காதலை இப்போ வீட்டுக்கே வரவழைச்சு உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி இதனை அறிந்த கணவனான சுரேஷ் பாபு மனம் உடைஞ்சு போயிட்டாரு. இதனால் அவர் தினமும் வந்து மது அருந்தி விட்டு வந்து தன்னுடைய மனைவியோட தகராறு செய்வதையே வழக்கமாக வச்சிருக்காரு. இப்படி நாளுக்கு நாள் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு வலுத்து கொண்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் இவர் டெய்லி நம்மளோட வந்து தகராறு பண்ணிகிட்டே இருக்காரு, நமக்கு நிம்மதியே இல்லை, இவரை இவரை போட்டு தள்ளிட்டோம்னா நம்ம சந்தோஷமாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நம்முடைய கள்ளக்காதலோட உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அனிதாவை வந்து முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கள்ளக்காதலான பாபுலியோட வந்து உல்லாசமாக இருக்கும்போது இந்த விஷயத்தை அனிதா வந்து சொல்கிறாங்க. நம்ம எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இப்படி சந்தோஷமாக இருக்குன்னா என்னுடைய கணவன் உயிரோடு இருக்கக்கூடாது, அவரை நம்ம கொலை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் அனிதா மீது இருந்த ஆசையின் காரணமும் மோகத்தின் காரணமாகவும் பாகுபலியும் சரி நான் வந்து அவரை கொலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேருமே வந்து சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. சம்பவத்தன்று தான் அனிதா வந்து தன்னுடைய கள்ளக்காதனுக்கு ஃபோன் பண்ணி, என்னுடைய கணவன் இப்போ ஹோட்டலில் மூடிட்டு வரும்போது மது அருந்திட்டு தான் வருவார், அதனால் வரும் வழியிலே வந்து அவரை எப்படியாவது நீ போட்டு தள்ளிடு, நம்முடைய வீட்டில் வச்சு போட்டு தள்ளனா கண்டிப்பாக வந்து நம்ம ரெண்டு பேரும் மேலே சந்தேகம் வரும், கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன். அதே வெளியே ஒரு இடத்துல வச்சு நீ அவரை கொலை பண்ணிட்டேன்னா யார் கொலை பண்ணாங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லி போலீஸார் விசாரிக்கும், என் கணவனுக்கும் யாருக்கும் முன் மின்விரோதம் இருக்கா அப்படின்னு சொல்லி பல கோணங்களை விசாரிக்கும், அதனால் அவரை நீ வெளியே வச்சு கொலை செய்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மது போதையில் வரும்போதே அவரை கொலை பண்ணிடு அப்படின்னு சொல்லி மனிதா வந்து தக அனிதா வந்து தகவல் சொல்கிறாங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு சுரேஷ் பாபு வரக்கூடிய வழியில் வந்து அவருடைய கள்ளக்காதலன் வந்து காத்து கொண்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் வழியாக தயாராக இருந்த பாபுவலி சுரேஷ் பாபு தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் வரும்போது காலி மது பாட்டில் எடுத்து அவர் மீது வந்து வீசியிருக்காரு. இதனால் நிலை தடுமாறி சுரேஷ் பாபு கீழே விழுந்திருக்காரு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்ட ஆட்டோ டிரைவர் தான் கையில் வச்சிருந்த ஸ்க்ரூ டிரைவராலேயே சரமாரியாக வந்து சுரேஷ் பாபுவை பாபுவலி குத்திருக்காரு. இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்த அவர் மீது அருகில் இருந்து கிடந்த ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வந்து அவருடைய தலையிலேயே வந்து போட்டிருக்காரு. இதில் சம்பவ இடத்திலேயே சுரேஷ் பாபு துடிதுடித்து பரிதாபமாக இறந்து போயிட்டார். உடனே அங்கிருந்த கள்ளக்காதலான பாபுவலியும் தப்பி தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் காலையில் பிணத்தை கைப்பற்றிய போலீசார் கொலை குறித்து விசாரணை செய்கிறாங்க. அப்போ மோப்பநாய் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கு. மோப்பநாய் நேராக சம்பவம் நடந்த இடத்துல இருந்து பாபுவலியோட வீட்டு வாசல்ல போய் நின்றுருக்கு. இதனால பாபுவலி மீதே ஏற்கனவே சந்தேகத்திலிருந்த போலீசார் அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை செய்யும் போது தான் கள்ளக்காதல் விவகாரத்தில் அவருடைய மனைவியான அனிதாவோட சேர்ந்து சுரேஷ் பாபுவை அவர் கொலை செய்ததை ஒத்துக்கிட்டாரு. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.